மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கனா மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு தள்ளுபடி கொடுப்போம் ஓகே வேரட்டுக்கு பைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா அது போன்று தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் இருந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது இதற்கு சேகர் பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக பிரசங்கரமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர் பாபு சொன்னேன் அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக கொண்டு வந்ததான் இருப்பான் இந்த நிலமைய உடம்பு தமிழ்நாட்டில் எந்த கட்சி கழியார் ஆஹ் ஒரு ஆள் பேசி தான் கொண்டு வந்தேன் அந்த துரோகத்தை நான் சொல்றதை தோல் உரித்து காட்டுறதை சகித்துக் கொள்ள முடியாத கடந்த அதிமுகவில் இருந்து திமுக சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு அதிகமா பழகிறவர்கள் அதிமுக காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் அங்க அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கு வராத கோப்ப ஏன் சேகர்பாபு வருது என் தாய்மொழி பிரித்து நான் பேசுவது உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர் பாபா அவர்கள என்ன பிரச்சனை அங்க சங்க அமைச்சர்களை லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவாசோட பேசுறாங்க அது பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாரும் கேட்டுதான் இருக்கிறாங்க இங்கே கேட்காம இருக்கிறீங்க ஏன் போவது என்ன மரப்பு இல்லையா அதிமுக உள்ள வந்து மேல உட்கார்லங்க வெளிநடப்பு செல்ல அவங்களதான் வெளிநடப்பு செஞ்சாங்க எக்ஸ்களுசிவ் அரசியல் அப்டேட் செய்யுங்க சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை விவாதத்தின் போது இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த குறித்தும் அதுபோன்று நம்முடைய தமிழ் ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் ஆர்டரை எழுப்பி சில விளக்கங்களை பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிக்கு மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்ட காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் அஜ்மல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிமன்றத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவரும் கவனத்திற்கு எடுத்துச் சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அம்பேகர் சென்றவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார் அதுல என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் ஸ்கூல் உள்பட சிபிஎஸ் ஐசிஎம் ஐபி எல்லாமே மத்திய அரசு இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரெஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் இருந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பு தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று எனது உங்கள் இறுக்கிலிருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க இது தவற இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரிக்கொட்டை கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்து போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இது போன்ற என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசு அணையை அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில டைரக்ட் கேச நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதி மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப பாபு தவறான தகவலை நான் வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை முதலமைச்சர் அவர்களை தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக பிரசீகரமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழர்கள் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகள் இருபது சதவீதம் அது அதிமுக ஆட்சியில் ஓபிஎஸ் இருக்கும் போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குறிப்போடு உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு எழுதி வரலாம் சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்த அதிமுக ஆட்சியில் கண்டுகொள்ள நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்த அந்த அடிப்படையில தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயனிவேல் பிடிஆர் டி ஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வகையில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீதம் மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமான தேர்வு எதிரா எவருமான உள்ள வரலாம் நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள வந்துட்டாங்க டைரக்ட் விஓ பயிலிருந்து ஆர்டிஓ நேற்று நான் சொன்னேன் இங்க வந்து ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக் அமீசார் பதவி அசிஸ்டன்ட் கமிஷனர் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக இருப்பேன் உடம்புக்கு எந்த கட்சியும் கிடையாது நான் ஒரு கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டுக்கு நூத்தி ஐம்பத்தி வாயத்துல இன்னைக்கு அதிமுக அநியாயி அக்கிரம தமிழ் மக்களுக்கு இருக்கு நான் கேட்கறேன் என்னுடைய நாட்டுக்கு கோட்டாட்சியராக எப்படி இந்தியாவில் ஏற்றுக்க முடியும் எப்படி ஏற்றுக்க முடியும் அது சொல்றாங்க அரசாங்கில் அதிமுக ஆட்சி தமிழகத்தை செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்கிறத தோல்வித்து காட்டுறதை சகித்துக் கொள்ள முடியாத கடந்த காலம் அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சரோடு அதிமுக முன்னாள் அமைச்சரோடு நெருக்கமா பழகிறவர் அதிமுகவை காப்பாற்றி இருக்காங்க அவர் என்ன விமர்சனை செய்கிறார் பையனுமா குற்றம் சாட்டு அண்ணா திமுக ஆட்சியில் தான் டிஎன்பிஎஸ்சியில் அது அண்டை நாட்டு சேர்ந்த வேண்டாலும் உள்ளே வரலான்னு சட்ட திருத்துவம் பண்ணுவோம் நாங்கள் ஏன் அப்போ திமுகவில் இருந்த சேகர்பாபில் கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சரிட சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில பேச எழுத படிக்க தெரிஞ்ச மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கணும் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத்தவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்னைக்கு பயிற்சி மொழியாக பாட மொழியாக தொடர் மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்தையும் ஆங்கிலம் எல்லாத்திலும் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழியை குறித்து நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்கு இது எந்த விதத்தில் விதிக்கும் அல்ல மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேக்குறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க பதாக பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டுறதுக்கு அனுமதிக்குதா அப்ப அனுமதி உறுப்பினர் தெலுங்குவோர் பேரவைத் தலைவர் முன்பாக வந்து இல்லையா இல்லையா அது மரபு வீதியை செய்யலா தகராறு பண்ணல எந்த வம்பு தும்பும் என் தாய்மொழி தமிழ் இந்த பெயர் பல இல்ல ஆட்சி மொழியா இல்ல அலுவல் மொழியா இல்ல கோப்புகள்ல இல்ல இங்க வரலாற்று அதிகாரி வந்து உயர்துறை அதிகாரிகளா செயலாளரா காவல்துறையில வந்து உக்காந்துகிட்டு இங்க டைரக்ட் எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில படிச்ச உடனே எடுத்தானாக்கா உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு அபிடோட் தாக்கல் பண்றதுக்கு தகுதியான ஆங்கிலத்துல அவனால பண்ண முடியாது அப்ப நாங்க தமிழ் வழியில படிச்ச தமிழர்கள் நாங்க எங்க போறது நீ வாடா என் தமிழ கட்சிக்கிட்டு என் நாட்டுல வேலை செய்ய தெலுங்கானால உத்தரவு போட்டுருக்க இல்ல சிபிஎஸ் ஸ்கூல்லயே நீங்க என்ன பண்ணி உத்தரவு நான் படிக்கிறேன் இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்துல தட்டி பாருங்க அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேட்கிறேன் அனுமதி மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்றாங்க நான் தகராறு செய்ய நோக்கம் இல்லை என் தாய்மொழி தமிழுக்கு இழக்க ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்ல அதனால மாநில முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு வழங்க நான் சொல்றேன் இது சொன்னா சேகர்பாபு எழுந்து கத்துற எதுக்கு எதுக்கு தான் நீனே எழுந்து பேசுறேன் நான் கேட்கறேன் அங்க அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கு வராத கோபம் ஏன் சேகர்பாபு வருது என் தாய்மொழி குறித்து நான் பேசுகிறோம் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர்பாபு அவர்களே என்ன பிரச்சனை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சாதி வரிக்கிடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்தில் தடையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ் சாதிகளுக்கு அவர்களுக்கு எண்ணிக்கை ஏற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே மொழி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமாகத்தான் நான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறேன் அப்ப என்னுடைய கோட்பாட்டை என்னுடைய லட்சியத்தை என்னுடைய கருத்தை என்னுடைய பிரச்சனை நான் எந்த பிரச்சனையை நான் பேச வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே மிக மோசமாக கூச்சலிடுவது இந்த பக்கம் அதிமுக எம்எல்ஏ அவர் யாரு ஒருத்தர் ஒருத்தர் கோவிந்தசாமியா அவரு முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்ச அவர் நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு ரூபாய் பேசிட்டா என் தாய்மொழி தமிழ்மொழியில படிச்சவங்களுக்கு பத்தாண்டு கால வேலை இல்லை ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராம நீங்க அன்னை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவருமால வந்து வேலைக்கு சேரலான்னு போட்ட உத்தரவை தோடு விடுத்தி காட்டின மாத்த செஞ்ச அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல இது சொல்லி காட்டிட்டு அண்ணா திமுக ஆட்சியில வேல்முருகன் ஆலோசனை சொல்லுதான் மருத்துவக் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் பொறியியல் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் லாட்டரி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அதே மாதிரி மல்குவாரி அரசு நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சொன்ன இவங்களுக்கும் உதயகுமார் அப்படியே பத்திக்கிட்டு எரியுது நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபடி மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்க பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை அதுக்கு நான் கட்டுப்படுறேன் மாண்பு முதலமைச்சர் சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்காக நான் தொடர்ந்து போராடுவேன் அல்ல எந்தவித சமரசமும் இல்லை என்பதை பத்திரிக்கை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஏன் நாடாளுமன்றம் என்ன இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே மாண்பு மிக்கது நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரவை தேவை சூழ்ந்து கோஷம் விடுவது வாய்ப்பு இருக்கு நான் நேத்துக்கு பாராட்டனும்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அற்புதமா ஒன் டூ ஒன் பாயிண்ட் பண்ணி அழகா சங்கி அமைச்சர்கள லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவோசத்துல பேசுறாங்க அது பிரதமர் உள்துறைமைச்சர் அமைச்சர் எல்லாரும் தானே இருக்கிறாங்க நீங்க கேட்க மாற இருக்கிறீங்க என்ன மரபு இல்லையா அண்ணாதிங்க உள்ள வந்து மேல உட்காரங்க வெளிநடப்பு செல்ல அவங்கதான் நடப்பு செஞ்சாங்க வெளியேற்றுல தகராறு குடும்பம்தான் வெளியேற்றுவாங்க பல்ல இருக்கு கடந்த இரண்டாயிரத்தி தொண்ணூறு பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்கார்ந்து போரா இருக்காங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியே இருக்காங்களா பேரவை தலைவர் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முறைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல எனக்கு கொடுங்க கருத்தை புதுசா பதிவு செய்ய விடுங்க எனக்கு பேரவைத் தலைவர் என்ன பேரவை தகராறு அமைச்சர்கிட்ட தகராறு செய்ய எனக்கான வாய்ப்பு கொடுங்க என்னுடைய பேரை சொல்லி உதயகுமார் சொல்றாரு என்ன சொல்றாரு வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழிபட்டதுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு தவறான தகவலு வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிடும் நீக்குங்க அதிமுக உறுப்பினர் அப்ப நான் தன்னில சொல்லணுமா இல்லையா எனக்கு இல்லையா அப்ப நான் கேட்கும்போது இவங்க என்னை பார்த்து ஒருமையில பேசுவதற்கு யாரும் அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு ஆக சேகர்பாபு சொன்னார் இந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையில் எதிரொலித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது செய்தி இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அந்த மாநில மொழிகளை படிக்கணும் தெலுங்கானாவில கொண்டு வராங்க தமிழகத்துல கொண்டு வரணும் வலியுறுத்திங்க ஆனா அதை ஏற்கிறாங்க உங்க கேட்கவும் மறுக்கிறாங்க தனியார் பள்ளிக்கூடங்கள ஆளக்கூடிய ஆட்சியினர் நடத்துறாங்க அப்படின்றது வெளிப்பாடு நான் சொல்றேன் தெலுங்கானா அரசாணி செல்லே காட்டுறேன் தெலுங்கானால அரசாணி இருக்கு அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சிபிஎஸ்சி ஐபி போன்ற இந்த பள்ளிகளில் நடைமுறைப்படுத்த சொல்றேன் அதை கேட்கவே மறுக்கிறாங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க அப்ப ஒரு ஆறு அஞ்சு ஆறு ஏழு அமைச்சர் ஜி மணி நானும் பேசும்போது குறிக்கிட்டு குறிக்கிட்டு எழுந்து பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்ப நான் ஆதாரத்தை தானே சொல்றேன் கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணையை நடைமுறைப்படுத்துகின்றேன் உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை இருக்குன்றீங்க தடையை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றேன் அப்ப யா நாடுங்க இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்க தமிழே படிக்காம எழுதாம பேச தெரியாம அரசாங்க வேலைக்கு வரலாம் அதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்ல அரசாங்க இரண்டு ஆண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச போதும் தெரிஞ்சாங்க தலைவர்ட்ட சுட்டிக்காட்டி அன்றைய பயிர்கள் துறை மனித மேம்பாட்டு சுட்டிக்காட்டிதான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்தத்தை மாற்றினேன் இங்க வந்து இருக்க பிள்ளைகள் யாரும் அந்த இருபத்தி அஞ்சு வயசுல ஒரே ஒரு ஜிஓ கூட ஆக முடியும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சாங்க ஒரு லட்சம் முற்றிக்கிட்டேன் ஒரு லட்சம் மேல தட்டி நான் தான் டிஎன்பிசி அலுவலகத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டிஎன்பி பேஜில் போய் பாருங்க நான் தான் நீட்டு நான் கேட்கறேன் நீட்டுக்கு இதே எடப்பாடி எவ்வளவு அடுக்கடுக்கால தமிழ்நாட்டுக்கு துரோகங்கள் நீட்டு தேர்வுக்கு பதினாறு வயசு ஒரு பத்தாவது பன்னிரண்டாவது படிச்ச ஒரு பொண்ணு எப்படிங்க தேர்வு மத்திய பிரதேச போக முடியும் எப்படி கேரளாவுக்கு போக முடியும் எப்படி ஆந்திராவுக்கு போக முடியும் ஏது நானே இங்க இருந்து ஆயிரம் பேரோட போய் அண்ணா நகர்ல இருக்கிற தென்னிந்தியாவுக்கான இணைப்பு நீட்டு அளவுக்கு முற்றுகிட்டு கொஸ்டின் கைப்பட்டு அங்க பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடத்தி அந்த நீட்டுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியே நீங்க திரும்ப பெறணும் போனவங்களுக்கு எல்லாம் பேருந்து கட்டணம் கொடுக்கணும் கொடுக்கணும் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மாணவர்களை யாரும் வெளிமாநிலத்தில் தேர்வு அனுமதிக்க முடியாது இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் டிஎன்பி குரூப் ஒன்ல குரூப் வரைக்கும் ஏழு காவல்துறை பாதுகாப்பு தேர்வு எழுத நடைமுறை இருக்கிற இருக்கிறாட்டில் என் தமிழ்நாட்டில் என் மாணவர்கள் எழுத முடியாது ஏன் வெளியே அனுப்புறீங்க நோக்கம் நோக்கம் என்ன தமிழர்களை வடிகட்டுவது நீட் தேர்வுல எம்பிபிஎஸ் பிடிஎஸ்ல உயர்கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்து இன்னைக்கு போய் இப்ப ரயில்வேல போய் ஆந்திராவில் எழுதி ஆந்திராவுக்கு எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்கிறேன் உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்க்கையில ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்ல ஒரு மதத்துக்கான உணர்வு இல்ல ஒரு கட்சிக்காரருக்கான உணர்வு இல்ல ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ்வுரிமை வேலைவாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைத்தவர்கள் இருக்கிற அமைச்சர்கள் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க தமிழுக்காகட்ச ஒரு சட்டப்பேரவைக்குள்ள வச்சு விமர்சனம் செய்யறது ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது நான் என் மொழிக்காக என் இனத்துக்காக என் தமிழ்நாட்டு மக்களின் வேலை வாய்ப்பு உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அதற்கு மட்டும்தான் பேசணுமா கூட்டணி கட்சி தலைவர் அதை நீங்க அதை வந்து அதை வந்து இப்ப யாரு என்ன ஏத்து சட்டமன்றத்தில் குரல் அவர்கிட்ட கேளுங்க அப்படி ஒரு சட்டப்பேரவை சட்டப்பேரவை நானும் சொல்றேன் அதிமுக இருக்கிறது திமுக அமைச்சரவை சேகர்பாபு இருக்கிறார் அப்ப இதுல என்ன அர்த்தம் எனக்கு புரியல அப்ப தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ்மொழி தமிழ்நாட்டு வேலை வாய்ப்பு உரிமை என்று நாங்கள் பேசக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்று கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் பயிற்சி சொல்வார்கள் நான் என் மக்களுக்காக என் மண்ணுக்காக என் மொழிக்காக என் எடுத்துருக்காக சமரஸ் வச்சும் போராடுவேன் அதுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக நன்றி வணக்கம் மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கணா மார்க்கெட்லையே கம்மி சேதானத்துல இன்னும் ஒரு பர்சன் தள்ளுபடி கொடுப்போம் ஓகே வேறட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா மின்னமலம் டாக்கா தமிழ் முதல் மொபைல் பத்திரிகை